வணக்கம் ஜோதிட நண்பர்களே. செவ்வாய் எப்படி இருந்தால் ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவர் அமைவார் அப்படின்றத இன்னைக்கு நாம் ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் குருவால் பார்க்கப்பட்டால் அல்லது குருவால் இணைந்தால் குருவின் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவர் அமைவார் அப்படின்னு வந்து உறுதியாக சொல்லிட முடியும். பக்திமானாக, நேர்மையாக, மன்னிக்கும் குணம் கொண்டவராக, அதாவது மனைவி எந்த தவறு செய்தாலும் அந்த தவறை மன்னிக்கும் குணம் கொண்டவராக, பொருளாதார வசதிக்கு எந்த குறைவுமே இல்லாத ஒரு கணவர் வந்து நிச்சயமாக ஒரு பெண்ணுக்கு அமைவார் அப்படின்னு வந்து உறுதியாக சொல்லிட முடியும். செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் இருந்தாலும் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தாலும் அந்யோன்யமான தன் மனைவிக்காக ஆடம்பர பொருட்களை வாங்கி தரக்கூடிய ஒரு லக்ஸரி லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த கணவர் வந்து கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைந்தாலே இந்த தாம்பத்திய வாழ்க்கையிலே ஈடுபட்டு ரொம்ப வந்து உடலை கெடுத்துப்பாங்க. உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வரத்துக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. தன்னுடைய கடைசி காலத்தில் கணவன் இறந்த உடனே மனைவி இறக்கிறது, இல்லைன்னா மனைவி இறந்த உடனே கணவன் இறக்கிறது, இது போன்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் வந்து தொடர்பு கொள்ளும்போது இது அதிகமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பொதுவாக செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தாலே பிருகுமங்கல யோகம் வந்து கண்டிப்பாக உருவாகும். ஸோ அதனால் நிச்சயமாக ஒரு நல்ல அந்யோன்யமான திருமண வாழ்க்கையை ஒரு ஊரே போற்றும்படி இவனை மாதிரி ஒரு புருஷன் வந்து நிச்சயமாக யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு கணவன் வந்து நிச்சயமாக அமைவார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அடுத்தது செவ்வாய் சந்திரன் சேர்ந்தாலும், செவ்வாய் சந்திரன் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டாலும், செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை ஆனாலும், சந்திரன் வீடான கடகத்தில் செவ்வாய் இருந்தாலும், இங்கே நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது சந்திரன் வீடான கடகத்தில் வந்து செவ்வாய் நீசம் அடைவார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக நீசம் அடையும் போது எந்த ஒரு பாவ கிரகங்களும் இவர் கூட இருக்கவே கூடாது. சரிங்களா? முக்கியமாக சனி ராகுவோட நிச்சயமாக இவன் கூட இருந்துட்டார்னா ரொம்ப மோசமான பின்விளைவுகள் வந்து ஏற்படும். ஸோ செவ்வாய் தனியாக நீசமடைந்து இந்த வீடு கொடுத்த சந்திரன் வந்து ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருந்தார்னா நிச்சயமாக அன்பான கணவர் வந்து கண்டிப்பாக அமைவார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். தனக்கு பிடித்தமான ஒரு தாயை போல அரவணைத்து பாதுகாக்கக்கூடிய கணவன் வந்து நிச்சயமாக அமைவார். அளவு கடந்த அன்பை வந்து கண்டிப்பாக இவருடைய கணவர் வந்து வெளிப்படுத்துவார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். எப்பப்பெல்லாம் நோய்வாய்ப்படுறாங்களோ அப்பப்பெல்லாம் வந்து ஒரு ரொம்ப அக்கறை எடுத்து வேலையெல்லாம் விட்டுட்டு இவங்களை வந்து ரொம்ப கவனித்து ரொம்ப நல்லபடியாக பார்த்துப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம்.
அடுத்தது செவ்வாய் புதனுடன் சேர்ந்தால், இல்லைன்னா புதனால் பார்க்கப்பட்டாலும், புதன் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் ஜாதகர் வந்து, அதாவது வரப்போகிற கணவர் வந்து நகைச்சுவை உணர்வு கொண்ட கணவர் அமைவார். கேலி கிண்டல் செய்யும், சில நேரங்களில் ரொம்ப காயப்படுத்தி கேலி கிண்டல் செய்யும் கணவர் வந்து நிச்சயமாக அமைவார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சலிப்பில்லாத வாழ்க்கையை வந்து நிச்சயமாக வந்து கொடுப்பார். இதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். செவ்வாய் வந்து பகை வீடு தானே, அதாவது செவ்வாய்க்கு வந்து புதனுடைய வீடுகள் வந்து பகை வீடு தானே அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் ஆனால் வந்து நிச்சயமாக பகை வீடு தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. செவ்வாய் ஓரளவுக்கு டிஸ்டர்ப் ஆவார் தான். ஆனால் வந்து கணவன் விஷயத்தில் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான பின்விளைவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட மாட்டார். செவ்வாய் வந்து புதன் வீட்டில் இருக்கும்போது இந்த அதாவது ஜாதகிக்கு வந்து ஒரு அறிவு மங்கி அதனால் வந்து கணவன் வந்து ஓரளவுக்கு புத்திசாலியாக இருப்பார். ஆனால் அவர் வந்து சில நேரத்தில் ரொம்ப மட்டம் தட்டி பேசுறது இந்த மாதிரியான பின்விளைவுகளும் வந்து ஏற்பட தான் செய்யுது. அப்படின்றனாலும் நிச்சயமாக ஒரு நகைச்சுவை உணர்வு கொண்ட ரொம்ப நல்லவர் நல்லவராகத்தான் வந்து கண்டிப்பாக கணவர் இருப்பார். வே எந்த ஒரு சண்டை சச்சரவுகளுக்காக வந்து போகாத குணம் கொண்டவராக நிச்சயமாக வந்து கணவர் இருப்பார் அப்படின்னு வந்து நான் சொல்லிடலாம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து ஏற்படலாம். அதாவது செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் அப்படின்னு வந்து படக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஆட்சி உச்சம் வந்து செவ்வாய் வந்து இருக்கலாம். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நிச்சயமாக ஒரு குருவோடையோ சந்திரனோடையோ அப்படி இல்லைன்னா சுக்கிரனோடையாவது வந்து சேர்ந்து இருக்கணும். ஸோ அப்படி சேராத பட்சத்தில் இவருடைய கணவர் வந்து ரொம்ப அதிகாரமிக்க கணவராக வந்து நிச்சயமாக அமைவார், சரிங்களா? ஸோ அதனால் நிச்சயமாக ஆட்சி உச்சம் பெற்றாலும் சுபர் சுபருடைய தொடர்பு வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் அடக்குமுறைகளை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்துபவராக கண்டிப்பாக இருப்பார். அதாவது என்ன சொன்னாலும் வந்து மனைவிக்கு நம்மளுடைய மனைவி வந்து நம்ம பேச்சை கேட்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவருக்குள்ளேயே வந்துடும், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய் மோசமான இடத்துல வந்து இருக்குது அப்படின்னா, அதாவது ஒரு பெண்ணுக்கு ரொம்ப மோசமான இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு அப்படின்னா, நீங்கள் தயவுசெய்து வந்து இறை வழிபாடு மேற்கொள்கிறது நல்லது. அதற்கு பிறகு கணவனை தேர்ந்தெடுக்கும் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம், சரிங்களா? ஸோ அதனால் செவ்வாய் மோசமான நிலைமையில் வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்ததுன்னா, சுக்கிரன் நன்றாக இருக்கிற ஆண் ஜாதகத்தில் சூஸ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம், சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஆண் ஜாதகத்தை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் வந்து ரெண்டு பேருமே சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வந்து வாழுங்க. ஸோ எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். ஸோ ஏதாவது டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து நான் ரீப்ளை கொடுக்க பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.